Pan card அப்படிங்கிறது இந்தியாவில் இருக்கிற ஒவ்வொரு சிட்டிசனுக்குமே ரொம்ப முக்கியமான ஒரு டாக்குமெண்ட்டாக இருந்துட்டு இருக்கு. இந்த பேன் கார்டை நம்ம இன்கம் டேக்ஸ் ரிலேட்டடான ஒரு சர்வீஸ்க்காவோ இல்லை பேங்க் ரிலேட்டடான சர்வீஸ்க்கோ மட்டும் பயன்படுத்துகிறோம். அதையும் தாண்டி இது ஒரு photo ஐடென்டிஃபிகேஷன் ப்ரூஃபாகவும் நம்ம பயன்படுத்த முடியும். ஏன்னா இதில் நம்மளோட புகைப்படம் அட்டாச் ஆயிருக்கும். ஸோ இதை ஒரு ஐடென்டிட்டி ப்ரூஃபாகவும் நம்மளால பயன்படுத்த முடியும். அப்படி இருக்கும் பட்சத்தில் உங்களோட பேன் கார்டில் ஏதாவது நீங்கள் சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னா தாராளமாக ஆன்லைன்லேயே பண்ணிக்க முடியும். உங்களோட பெயரில் ஏதாவது இனிஷியல் சேஞ்சஸ் இருக்குது அப்படின்னாலோ, இல்லை உங்களோட டேட் ஆஃப் பர்த் தப்பாக இருக்குது அதை மாற்றணும்னாலோ, இல்லை உங்களோட அட்ரஸில் ஏதாவது மிஸ்டேக்ஸ் இருக்குது அதை சரி பண்ணணும் அப்படின்னாலோ நீங்கள் ஆன்லைன்லேயே பண்ணிக்க முடியும். இதே வரிசையில் உங்களோட புகைப்படத்தையும் நீங்கள் மாற்றிக்க முடியும். பேன் கார்டில் இருக்கிற உங்களோட புகைப்படத்தை நீங்கள் சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த ப்ராசஸ் எப்படி இருக்கும், நீங்கள் அதுக்கு என்னெல்லாம் டாக்குமெண்ட்ஸை தயார் பண்ணி வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். நீங்கள் பேன் கார்டில் இருக்கிற உங்கள் புகைப்படத்தை ஆன்லைன்லேயே சுலபமாக மாற்றிக்க முடியும். அதுக்கு நீங்கள் nsdl.com அப்படிங்கிற அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு போகணும். ஆனால் இது எல்லாத்துக்கும் முன்னாடி நீங்கள் மாற்றி எந்த புகைப்படத்தை நீங்கள் அப்டேட் பண்ண விரும்புறீங்களோ அந்த புகைப்படத்தை ரெடியாக வச்சுக்கணும். அதோட சாஃப்ட் காப்பி JPEG வடிவத்தில் இருக்கணும். 4.5 × 3.5 அந்த லென்த்தில் இருக்கணும். அதே மாதிரி 4 KBலேருந்து 300 KBக்குள்ள இருக்கணும். ஸோ இந்த கம்ப்ரஸ்டு சைஸ்ல உங்களோட photo இருந்ததுன்னா மட்டும்தான் இதுக்கு நீங்க இதை பயன்படுத்த முடியும். சரி, இப்போ இந்த புகைப்படத்தை சாஃப்ட் காப்பியா நீங்க ரெடி பண்ணி வச்சதுக்கு அப்புறமா தாராளமா இந்த ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணலாம். நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி nsdl.com அப்படிங்கிற அஃபிஷியல் வெப்சைட்டுக்கு போங்க. அதுல பேன் கரெக்ஷன் ஆர் அப்டேட் அப்படின்னு ஒரு போர்ட்டல் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்க. அடுத்தது ஃபார்ம் 49A அப்படின்னு ஒரு ஃபார்ம் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு அதுல உங்களுக்கு photo மிஸ்மேட்ச் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க. நீங்க அதை டிக் பண்ணுங்க. இதுல உங்களோட நீங்க புதுசா மாத்த போற பாஸ்போர்ட் சைஸ் photo கேட்பாங்க. அதுல நீங்க அப்லோட் photo அப்படிங்கறத சூஸ் பண்ணி உங்களோட சாஃப்ட் காப்பியா நீங்க ரெடி பண்ணி வச்சிருப்பீங்கல்ல photo, அதை அப்லோட் பண்ணுங்க. ஒன்ஸ் நீங்க உங்களோட போட்டோவை அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா உங்களுக்கு வேற ஏதாவது ஒரு photo ஐடென்டிட்டி ப்ரூஃப் கேட்பாங்க. உதாரணத்துக்கு உங்களோட ஆதார் கார்டோ இல்ல ஓட்டர் ஐடியோ கவர்மெண்ட் வழங்கின டாக்குமெண்ட்ல எதுலலாம் உங்க photo இருக்கோ அதெல்லாம் நீங்க photo ஐடென்டிட்டி ப்ரூஃபா சப்மிட் பண்ணலாம். ஸோ அதில் ஏதாவது ஒன்று நீங்க இப்போ அப்லோட் பண்ணணும். ஒன்ஸ் இந்த டாக்குமெண்ட் எல்லாத்தையுமே நீங்க அப்லோட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறமா இதை சேஞ்ச் பண்றதுக்கு நீங்க ஒரு பேமெண்ட் கட்ட வேண்டியது இருக்கும். இதுக்கு 91 ரூபாய் பிளஸ் நீங்க GST இது அமௌண்ட்டை கட்டிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த ப்ராசஸ் இனிஷியேட் ஆயிடும். இதை நீங்க GPay, net banking, debit card, credit card எதுல வேணாலும் கட்டிக்கலாம். ஒன்ஸ் இதை நீங்க அப்டேட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நீங்க இந்த ரெக்வஸ்ட்டை பண்ணிருக்கீங்க, அது சப்மிட் ஆயிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஒரு அக்னாலஜ்மெண்ட் லெட்டர் வரும். அந்த அக்னாலஜ்மெண்ட்ல உங்களுக்கு 15 டிஜிட் நம்பர் ஒன்று கொடுப்பாங்க. ஸோ நீங்க ஃபர்தரா அதை ட்ராக் பண்றதுக்கும் உங்களோட அப்டேஷன் எந்த ஸ்டேட்டஸ்ல இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கும் இந்த அக்னாலஜ்மெண்ட் நம்பரை நீங்க பயன்படுத்தலாம். ஸோ இந்த அப்டேஷன் ப்ராசஸ் முடிஞ்சிடும். அதுக்கப்புறமா இதோட ஸ்டேட்டஸ் என்ன லெவல்ல இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு இதே nsdl.com அப்படிங்கிற போர்ட்டல்ல உங்களுக்கு இதை வெரிஃபை பண்றதுக்கான ஸ்பேஸ் இருக்கும். அதுல போயிட்டு உங்களோட pan card, அதுக்கப்புறம் உங்களோட 15 டிஜிட் இந்த அக்னாலஜ்மெண்ட் நம்பர், இதை ரெண்டுத்தையும் நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா இந்த ப்ராசஸ் எந்த லெவல்ல இருக்கு, எப்போ உங்களுக்கு அப்டேட் ஆகி புது pan card வரும் அப்படிங்கிற எல்லா டீடைல்ஸுமே அதுல கொடுத்துட்டு இருப்பாங்க. ஸோ அதை நீங்க ட்ராக் பண்ணி தெரிஞ்சுக்கலாம். இப்படிதான் உங்களோட போட்டோல ஏதாவது மிஸ்மேட்ச் இருந்தது அப்படின்னாலோ இல்ல சேஞ்ச் பண்ணணும் அப்படின்னாலோ நீங்க இதை பண்ண முடியும். உங்க பேன் கார்டில் photo மிஸ்மேட்ச் இருந்தது அப்படின்னா உடனே இந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணி அதை மாத்திக்கோங்க.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.